மதிய சாதத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான சைட் டிஷ், அது ரொம்ப குயிக்கான டைமில் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான டேஸ்டான எள்ளு துவையல் ரொம்ப ரொம்ப குயிக்கான டைமில் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கு ஒரு பானையில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு எடுத்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இந்த எள்ளு கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு வறுத்துட்டு இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நீங்கள் கருப்பு எள்ளு எடுத்துக்கிறனால தாராளமாக எடுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் இது ஒரு பவுலில் மாற்றிட்டு ஆற விட்டுடலாம். அதுக்கப்புறம் அதே பானையில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சூடு பண்ணிவிட்டு இதில் 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன சைஸ் புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வரமிளகாயும் புளியும் அந்த எண்ணெயில் பொரியிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு நிமிஷம் அப்படி எடுத்துக்கும். இது கூட 1/4 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த ரெண்டுமே நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்குனீங்கன்னா இது நல்லா வதங்கி வந்துடும். இது வதங்கினதுக்கப்புறம் இதில் நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு 1/4 கப் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளியில் பாதி தக்காளி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு குக் ஆகுற அளவுக்கு இதை வந்து வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் 1/4 கப் அளவுக்கு துருவுன்னு தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த துருங்க தேங்காய் சேர்த்துட்டு இதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தலையை நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே இதில் ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க எள்ளு சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த இதுக்கு எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை மறுபடியும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த எள்ளு துவையல் வந்து ரொம்பவுமே ஹெல்த்தியானது. இது நீங்கள் சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கு கூட ட்ரை பண்ணலாம், அதுக்கும் நல்லாவே சூட் ஆகும். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு இது மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூட நீங்கள் வேறு எதுவுமே சேர்த்த தேவையில்லை. நீங்கள் அரைக்கும்போது இது ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல், அதே மாதிரி ரொம்ப தண்ணியாட்டாவும் அரைச்சிடாமல் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து கொஞ்சம் திக்காக அரைச்சிட்டிங்கன்னா சாதத்துக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஆரோக்கியமான எள்ளு துவையல் ரெடி. இதை வந்து நீங்கள் சூடான சாதத்துக்கு கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் அப்படி இல்லாட்டி நெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த எள்ளு துவையலை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for watching. Take care. Bye bye.